திருக்கணித முறைப்படி சனி பெயர்ச்சி ஹோமம்.
சனீஸ்வராய நம. ஓம் சூர்ய
சேலம் மஜ்ரா ஜலகண்டாபுரம் பேலூர் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள அரசமர ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவிலில் கும்ப கலசங்கள் வைத்து பிரத்யேக ஹோம குண்டம் அமைத்து கலச பூஜையுடன் சனி பெயர்ச்சி சிறப்பு ஹோம பூஜைகள் நடைபெற்றன. சிறப்பு ஹோம பூஜைகளை சேலம் ஸ்ரீ கிருஷ்ண சுவாமி தேவஸ்தான அர்ச்சகர் பி கே சதீஷ் ராமானுஜதாசன் சிறப்பாக செய்திருந்தார்.
ஓம் கணானாம் கணபதிம் பவாமஹே கவிம் கவினாம் பிரம்மணா பிரம்மணஸ்பதாய சர்வம்
நிறைவாக பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
கேதுகிரகாய இதம் நம.
வக்ரதுண்ட மகாகாரிய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேசு சர்வதா. பக்த மகாகோடி ஜனங்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரம். இன்றைய தினம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சியானது இரவு ஒன்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தற்சமயம் மீன ராசிக்கு பிரவேசிக்க இருப்பதால் சேலம் மாவட்டம் வேலூர் செல்லும் வழியில் ஜலகண்டாபுரம் என்னும் இடத்தில், மஜ்ரா ஜலகண்டாபுரம் என்னும் இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயக சுவாமி ஆலயத்திலே விசேஷமாக சனிப்பெயர்ச்சியானது சனிப்பெயர்ச்சி ஹோமமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சனிப்பெயர்ச்சியில் நன்மை பெறும் ராசிகளாக ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, துலா ராசி ஆகிய ராசிகள் நன்மை பெறும் ராசிகளாகவும், பரிகார ராசிகளாக மேச ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, தனுசு தனுச ராசி, கும்பராசி, மீன ராசி ஆகிய ஏழு ராசிகளும் பரிகார ராசியாக அமைந்துள்ளது. இந்த ஏழு பரிகார ராசிகளுக்கும் நவகிரகத்தின் அனுக்கிரகமும் சனீஸ்வர பகவானுடைய பரிபூரண திருவருளும் கிடைக்க வேண்டி இந்த மஜா ஜலகண்டபுரம் என்னும் இடத்தில் விசேஷமாக சனி பெயர்ச்சியானது மாலை ஐந்து மணி முதல் தொடங்கி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய திருநாமமானது அடியேன் சதீஷ் ராமானுஜதாசன். நான் சேலம் பட்டைக்கோயில் அருகே அமைந்திருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி தேவஸ்தானத்தில் அர்ச்சகராக இருக்கிறேன்.